Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யா மீது வெறுப்பை தூண்ட ஐரோப்பிய தலைவர்கள் முயற்சி, புதின் குற்றச்சாட்டு. இஸ்ரேலுடன் Arrow three ஏவுகணை ஒப்பந்தத்தை விரிவுபடுத்திய ஜெர்மனி. லண்டன் பூங்காவில் கிடந்த மர்ம பார்சல், வெடிகுண்டு நிபுணர்கள் குவிப்பு. இந்தியாவில் ஒரு நண்பர் இருக்கிறார்: அமெரிக்கா. அமெரிக்க படை வீரர்களுக்கு தலா ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ஊக்கத்தொகை ட்ரம்ப் அறிவிப்பு. பார்சிலோனா கால்பந்து வீரர் சுட்டுக்கொலை. பிரித்தானியாவில் ஒன்பது வயது சிறுமியை கொன்ற பதின்ம வயது சிறுவன். அறுபது வயதான இந்திய பெண் கிரீன் கார்டு பெற சென்ற போது கைது. இனி விரிவான செய்திகள். இந்தியாவில் ஒரு நண்பர் இருப்பதாக பிரதமர் மோடியின் படத்தை அமெரிக்க தூதரகம் பதிவிட்டுள்ளது. பிரதமர் மோடியுடன் அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் இருக்கும் படத்தை பகிர்ந்துள்ள அமெரிக்க தூதரகம், இந்தியாவில் அமெரிக்காவுக்கு ஒரு நண்பர் இருக்கிறார், மேலும் நமது நாடுகள் ஏற்கனவே பகிர்ந்து வரும் பிணைப்பை வலுப்படுத்த விரும்புகின்றோம் என்று ஜே டி வான்ஸ் கூறியதை பதிவிட்டிருக்கின்றனர். இந்தியா மீது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஐம்பது சதவிகிதம் வரி விதித்த நிலையில் மீண்டும் இந்தியாவுடனான வர்த்தக உறவை மேம்படுத்த பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இந்தியாவுடனான நட்புறவு குறித்து அமெரிக்க தூதரகம் இவ்வாறு பதிவிட்டிருக்கின்றது. ரஷ்யா உக்ரைனிடையேயான போர் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் நிலையில் உக்ரைனுக்கு ஐரோப்பிய நாடுகள் ஆதரவாக காணப்படுகின்றன. இதற்கிடையே சமீபத்தில் நேட்டோ அமைப்பின் தலைவர் மார்க் ரூட் கூறும்போது, நாங்கள் தான் ரஷ்யாவின் அடுத்த இலக்கு, நாம் தான். பலர் இந்த அவசரத்தை உணரவில்லை என்று கருத்து தெரிவித்திருந்தார். இதற்கு ரஷ்ய அதிபர் புதின் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், ரஷ்யாவை ஒரு அச்சுறுத்தலாக சித்தரித்து ஐரோப்பிய மக்களிடையே வேண்டுமென்றே அச்சத்தை மேற்கத்தைய தலைவர்கள் தூண்டி வருகிறார்கள். ஐரோப்பா மீது ரஷ்யா உடனடியாக தாக்குதல் நடத்தப் போகிறது என்ற கருத்தை ஊக்குவிப்பதன் மூலம் மேற்கத்தைய தலைவர்கள் தங்கள் குடிமக்களை தவறாக வழிநடத்துகிறார்கள். இது ஒரு பொய்யான செய்தியாகும். அப்பட்டமான முட்டாள்தனம். ஐரோப்பியர்கள் மூளைச்சலவை செய்யப்படுகிறார்கள் என்றும் அவர் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். தென் அமெரிக்காவின் ஈக்குவடாரில் உள்ள பார்சிலோனா டி குவாயாகில் கிளப்பின் கால்பந்து வீரரான மரியோ ஆல்பர்டோ பினிடா மார்டினிஸ் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். மரியோ ஆல்பர்டோ பினிடா மார்டினிஸ் சர்வதேச அளவில் பார்சிலோனா டி குவாயாகில் என்று அழைக்கப்படும் பார்சிலோனா ஸ்போர்ட்டிங் கிளப்பில் டிஃபெண்டராக இருந்து வருகிறார். இவர் தனது கால்பந்து பயணத்தை இண்டிபெண்டியன் டெல்வாலே கிளப்பில் இரண்டாயிரத்தி பத்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினைந்து காலப்பகுதியில் தொடங்கி இருக்கின்றார். அடுத்து இரண்டாயிரத்தி பதினாறு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பார்சிலோனா ஸ்போர்ட்டிங் கிளப்பில் ஒப்பந்தமாகி இருக்கின்றார். இவரது கொலைக்கு கிளப் அணியினரும் ரசிகர்கள் பலரும் அதிர்ச்சியடைந்து வருத்தத்தை பதிவு செய்திருக்கின்றனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பிரித்தானியாவில் ஒன்பது வயது சிறுமி கொல்லப்பட்ட சம்பவத்தில் பதின்ம வயது சிறுவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானியாவின் சோமர்செட் பகுதியில் வெஸ்டர்ன் சூப்பர்மேர் நகரிலுள்ள லைம் க்ளோஸ் குடியிருப்பு பகுதியில் திங்கட்கிழமை மாலை ஆறு ஒன்பது மணிக்கு அவசர அழைப்பு பிரிவினர் மற்றும் காவல்துறையினர் அழைக்கப்பட்டனர். அங்கு உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஒன்பது வயது சிறுமியை காப்பாற்ற முயற்சி செய்தனர். இருப்பினும் அந்த முயற்சிகள் தோல்வியடைந்த நிலையில் சம்பவ இடத்திலேயே சிறுமி உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. இந்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தின் தொடர்ச்சியாக இதற்கு தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் பதின்ம வயது சிறுவனை போலீசார் கொலை சந்தேகத்தின் பேரில் கைது செய்திருக்கின்றனர். சம்பவம் நடந்த அடுத்து பத்தாவது நிமிடத்திலேயே, அதாவது மாலை ஆறு பத்தொன்பது மணிக்கு வோல் கிராமத்தில் சந்தேகத்திற்குரிய சிறுவனை மடக்கி பிடித்து கைது செய்திருக்கின்றனர். சிறுவன் தற்பொழுது போலீசார் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றான். மேலும் உயிரிழந்த சிறுமியின் மரணத்திற்கான சரியான காரணத்தை விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. லண்டனில் உள்ள பூங்கா ஒன்றில் மர்ம பார்சல் ஒன்று கிடந்த விடயம் பெரும் பரபரப்பை உருவாக்கியுள்ளது. இன்று காலை உள்ளூர் நேரப்படி ஏழு முப்பது மணியளவில் லண்டன் வெஸ்ட்மினிஸ்டர் பகுதியில் அமைந்துள்ள காலேஜ் கிரீன் பார்க் எனும் பூங்காவில் மர்ம பார்சல் ஒன்று கிடப்பது குறித்த தகவல் கிடைத்ததால் அங்கு போலீசாரும் வெடிகுண்டு நிபுணர்களும் விரைந்திருக்கின்றனர். அந்த பகுதியில் குடியிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் உட்பட அனைவரும் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்ட நிலையில் வெடிகுண்டு நிபுணர்கள் வெடிகுண்டை செயலிழக்கச் செய்யும் ரோபோ ஒன்றின் உதவியுடன் அந்த பார்சலை பரிசோதிக்க நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின் அதற்குள் குண்டு ஏதும் இல்லை என தெரிய வந்திருக்கின்றது. பெரும் பரபரப்பை உருவாக்கிய இந்த பார்சல் லேபர் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான மிட்டா பகபுல்லாவுக்கு அனுப்பப்பட்ட பார்சல் ஆகும் என தெரிவிக்கப்படுகிறது. அதாவது மியட்டா அந்த பார்சலை எதிர்பார்த்து கொண்டிருக்க அது அவருக்கு டெலிவரி செய்யப்படாமல் இன்னொரு இடத்தில் போடப்பட்டிருக்கின்றது. அந்த பார்சலில் கிறிஸ்துமஸ் வாழ்த்து அட்டைகள் இருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். அமெரிக்காவில் வசித்து வரும் அறுபது வயதான இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பாபில்ஜித் கவுர் தனது கிரீன் கார்டு விண்ணப்பத்திற்கான பயோமெட்ரிக் ஸ்கேன் சந்திப்பின் போது குடிவரவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்திய பெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு முதல் அமெரிக்காவில் வசித்து வருவதாக கூறப்படுகின்றது. அமெரிக்க குடிமக்களாக இருக்கும் அவரது குழந்தைகள் மூலம் கிரீன் கார்டு மனு ஏற்கப்பட்டிருந்த நிலையில் டிசம்பர் முதலாம் தேதி ஐசிஇ அலுவலகத்தில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்ட பிறகு பல மணி நேரம் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்படாமல் கவுர் அடலண்டோ என்ற ஐசிஇ தடுப்பு காவல் மையத்திற்கு மாற்றப்பட்டிருக்கின்றார்.
இருபது ஆண்டுகளுக்கு மேலாக லாங் பீச் பகுதியில் உணவகம் நடத்தி அந்த பகுதி சமூகத்துடன் இணைந்திருந்த கவுரின் திடீர் கைது அவரது குடும்பத்தினருக்கு அதிர்ச்சியை அளித்திருக்கின்றது. இது குறித்து அவரது மகள் ஜோதி வேதனை தெரிவித்திருக்கின்றார். லாங் பீச் நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் கார்சியா கவுரை விடுவிக்க கோரி கூட்டாட்சி அதிகாரிகளுடன் பேசி வருகின்றார். கைதான பெண்ணின் குடும்பத்தினர் ஜாமீன் மனு தாக்கல் செய்ய தயாராகி வருகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டதற்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. அமெரிக்காவின் பாதுகாப்பு படைகளில் பணியாற்றி வரும் பதினான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் பேருக்கு சிறப்பு ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். அமெரிக்காவின் பாதுகாப்பு படைகளில் பணியாற்றி வரும் சுமார் பதினான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் பேருக்கு தலா ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு டாலர்கள் சிறப்பு ஊக்கத்தொகையை வழங்க உள்ளதாக ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். அமெரிக்கா சுதந்திரம் பெற்று ஒரு தேசமாக உருவான ஒரு ஆண்டாக ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறை நினைவு கூறும் வகையில் இந்த தொகை குறியீடாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த திட்டம் தரைப்படை, கடற்படை, விமானப்படை, கடலோர காவல்படை மற்றும் விண்வெளிப்படை என அனைத்து ஆயுதப்படை பிரிவினருக்கும் பொருந்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டின் தொடக்கத்தை கௌரவிக்கும் இந்த தொகைக்கு நமது வீரர்களை விட தகுதியானவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது என்றும் அவர்களே தேசத்தின் உண்மையான ஹீரோக்கள் என்றும் ட்ரம்ப் தனது உரையில் தெரிவித்திருக்கின்றார். இந்த திட்டத்திற்கான நிதி ஆதாரமானது அமெரிக்காவின் பொது பட்ஜெட்டிலிருந்து எடுக்கப்படாமல் பிற நாடுகள் மற்றும் வெளிநாட்டு இறக்குமதி பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட வர்த்தக வரி மூலம் திரட்டப்பட்ட வருவாயிலிருந்து வழங்கப்படுகிறது. வர்த்தக போர் மற்றும் புதிய இறக்குமதி கொள்கைகள் மூலம் அரசுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான வரி வருவாய் கிடைத்துள்ளதாகவும் அந்த பலனை நேரடியாக வீரர்களுக்கு பகிர்ந்தளிப்பதாகவும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜெர்மன் அரசு ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுடன் ஏரோ த்ரீ ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பின் ஒப்பந்தத்தை விரிவுபடுத்தியுள்ளது. இதன் மூலம் ஒப்பந்தத்தின் மொத்த மதிப்பு ஆறு புள்ளி ஏழு பில்லியன் டாலர்களாக அதிகரித்திருக்கின்றது. இது ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் வரலாற்றிலேயே மிகப்பெரிய பாதுகாப்பு ஏற்றுமதி ஒப்பந்தமாக கருதப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஜெர்மனி மற்றும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிடையே கையெழுத்தான ஆரம்ப ஒப்பந்தம் மூன்று புள்ளி ஆறு பில்லியன் டாலர்கள் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் பதினேழு அன்று இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் ஜெர்மனியுடனான கூடுதல் ஒப்பந்தத்தை அறிவித்திருக்கின்றது. புதிய ஒப்பந்தத்தின் மூலம் ஆரோ த்ரீ இன்டர்செப்டர் மிசைல்ஸ் மற்றும் லான்ச் சிஸ்டம்ஸ் உற்பத்தி அதிகரிக்கப்படும். இதன் மதிப்பு மட்டும் மூன்று புள்ளி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மூன்றாம் திகதி அன்று ஜெர்மனியில் முதல் ஏரோ த்ரீ பேட்டரி அதிகாரப்பூர்வமாக சேவையில் இணைக்கப்பட்டது. இந்த அமைப்பு ஜெர்மனியின் தேசிய வான்வழி பாதுகாப்பு வலையமைப்பில் ஒருங்கிணைக்கப்படுகின்றது.
ரஷ்யாவின் ஏவுகணை அச்சுறுத்தலுக்கு எதிராக பாதுகாப்பை நிலைநாட்டுவதே இதன் முக்கிய நோக்கமாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஏரோ த்ரீ வான் பாதுகாப்பு அமைப்பில் command post control and management system, multi functional radars, launchers ஆகியவை அடங்குகின்றது. நூறு கிலோமீட்டருக்கு மேல் உயரத்தில் நடுத்தர மற்றும் நீண்ட தூர ஏவுகணைகளை துல்லியமாக தகர்க்கும் திறன் கொண்டது. ஹிட் டு கில் மெத்தட் மூலம் எதிரி ஏவுகணைகளை பூமியின் வளிமண்டலத்திற்கு வெளியே அளிக்கும் திறன் கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவின் இஸ்காண்டர் ஏவுகணைகளை ரஷ்யாவின் நிலப்பரப்பிலேயே தகர்க்கும் திறன் கொண்டது. ஜெர்மனியின் இந்த நடவடிக்கை ஐரோப்பாவில் பாதுகாப்பு வலிமையை அதிகரிக்கும் முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகின்றது. அதே சமயம் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் பாதுகாப்பு தொழில்நுட்பம் உலகளவில் புதிய சாதனையை எட்டியுள்ளதாக பெருமை பேசிக் கொள்கிறது.